ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிராமத்து ஸ்டைலில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. வெங்காயம் வேண்டாம், தக்காளி வேண்டாம், எதுவுமே வேண்டாம். கிராமத்து ஸ்டைலில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. தேவையான பொருள்லாம் பார்க்கலாம்.
ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா இதுதான். இங்கே தேங்காய் கொஞ்சம் கொட்டி இருக்கு.
சொல்லு. மிளகு,
மிளகு,
மிளகு அதுமா கருப்பாக இருக்குது மிளகு,
மிளகு,
ஜீரகம்,
ஜீரகம்,
வத்தல்,
வத்தல்,
இதுதான் வத்தல், வத்தல், கொத்தமல்லி, கடலைப்பருப்பு, தேங்காய்.
கொத்தமல்லி, கடலைப்பருப்பு, தேங்காய் சொல்லிட்டேன்.
சொல்லிட்டியா? ஏன்னா அதுதான் உனக்கு தெரியும், அதானே? சரி, எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு வறுப்போமா?
வாங்க வறுப்போம். எல்லாத்தையும் வழியாச்சு. இப்போ கிண்டலாம்.
எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு
அப்படியே வதக்கலாமா?
எல்லா பொருளையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க.
வதக்கலாம் வாங்க.
அதுக்கப்புறம் எண்ணெய் சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ஃபஸ்ட்டு வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கத்தரிக்காவை அதை வந்து எப்படின்னா நாலாக கட் பண்ணி வச்சுருப்போம். நீல வாக்கில் நாலாக கட் பண்ணி வச்சுருப்போம். அதுக்கப்புறம் அந்த கத்திரிக்காவை போடணும். வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் கத்திரிக்காவை நம்ம இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி வச்சுருப்போம்.
என்ன சொல்றீங்க?
அந்த கத்திரிக்காய் கட்டாக இருக்கக்கூடாது.
என்ன சொல்றீங்க?
இந்த மாதிரி சென்டரில் மட்டும் ரெண்டு கோடு போட்டிருப்போம். இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை அந்த வெந்தயத்தோடு போட்டு நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்குறோம்.
என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க?
குறுக்க மேலே தெரிக்கும்.
அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த எல்லா மசாலாவையும் போட்டு மொத்தமாக அரைச்சி வச்சுருந்தோம். நல்லா மையாக அரைச்சிட்டு இந்த மாதிரி கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இந்த கத்திரிக்காயோட சேர்த்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணுறோம். ஃப்ரை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுதோம் இதில். அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுருக்கோம் தனியாக. கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுருக்க புளியையும் இந்த மசாலா சேர்த்ததுக்கப்புறம் அந்த புளியையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் தேவையான அளவு தண்ணி, நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் உப்பும் சேர்த்துக்கிடலாம். அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம வறுத்து அரைச்சி வச்ச மசாலா உப்பு, அவ்வளோதான். இந்த டிஷ் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிராமத்து ஸ்டைலில் பண்ணக்கூடிய எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். பாய்.